ஒன்றிய அரசின் துறைகளில் வேலை வாங்கித் தருவதாக கூறி மோசடியில் ஈடுபட்டதாக பாஜக செங்கல்பட்டு மாவட்ட விளையாட்டு பிரிவு துணைத் தலைவர் ஜெயராம் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்து தேடி வருகின்றனர். இது பற்றிய கூடுதல் விவரங்களோடு இணைக்கிறார் செய்தியாளர் ஜெய்சங்கர். ஜெய்சங்கர், முழு விவரங்கள்.
அதாவது பல்லாவரம் அடுத்த பொழிச்சலூர் பகுதியை சேர்ந்தவர் வந்து ஜெயராம். இவருக்கு வயது வந்து முப்பத்தஞ்சு. இவர் மனைவி வந்து அஸ்வினி மற்றும் இவர் வந்து செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட விளையாட்டு பிரிவு துணைத் தலைவராக பதவியில் இருந்துள்ளார். இவர் வந்து பொழிச்சலூரில் வந்து Jayaram Miss Youth Sports of India என்கிற பெயரில் வந்து வந்து ஒரு நிறுவனம் போல் நடத்தி வந்துள்ளார். அதில் வந்து ஒரு பணியாளரை பிரியா என்ற பணியாளரை நியமித்து இவர்கள் வந்து அந்த விளையாட்டு துறையில் பட்டதாரியாக உள்ளவர்கள் மற்றும் வேலை தேடும் இளைஞர்களை வந்து குறிவைத்து அவர்கள் ஆன்லைனில் வந்து விளம்பரப்படுத்தியுள்ளார். அதன் பேரில் வந்து காட்பாடியை சேர்ந்த லோகேஷ் மற்றும் குடியாத்தத்தை சேர்ந்த டிசில்வா, அதுக்கு திருத்தணியை சேர்ந்த தணிகாச்சலம், காஞ்சிபுரத்தை சேர்ந்த திருப்பானை மற்றும் வேலூரை சேர்ந்த பிரவீன் உள்ளிட்டோர் வந்து இவருக்கு வந்து பணம் கொடுத்துள்ளனர். அதில் வந்து இந்த லோகேஷ் என்பவருக்கு இந்த ஒன்றிய அரசில் புலனாய்வு பிரிவில் ஆய்வாளராக பணியாணை போலியான பணியாணை வழங்கியுள்ளார். இந்த நிலையில் தான் அவர்கள் கொடுத்தது போலி என தெரிய வந்தது. இதனால் இவர்கள் தரப்பில் வந்து மோசடி புகாரை வந்து சங்கர் நகர் காவல் நிலையத்தில் கொடுத்துள்ளனர். அதில் முப்பத்தி ஒரு லட்சத்தி இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் வந்து மொத்தமாக மோசடி செய்துள்ளார். ஆனால் வசூல் வந்து ஒரு நாற்பத்தி ஒன்பது லட்சம் நாற்பத்தி ஒன்பது லட்சம் வசூல் செய்ததாக இவர்கள் கூறியுள்ளனர். இதன் பேரில் வந்து தனிப்படை குற்றப்பிரிவு ஆய்வாளர் ஷக்கீலா தலைமையில் தனிப்பிரிவு போலீசார் அமைக்கப்பட்டு அங்கு அது தேடிய போது அவர் வீட்டையும் காலி செய்துவிட்டு அந்த வீட்டில் உள்ள அலுவலகத்தையும் காலி செய்துவிட்டு தலைமறைவாகிவிட்டார். இவர் வந்து இது போல் தொடர்ந்து இது போல் இளைஞர்களை குறிவைத்து இந்த மத்திய அரசில் வந்து ஒன்றிய அரசில் வந்து பதவிகளை வாங்கி தருவதாக மோசடி செய்து அப்பகுதியில் வந்து தலைமறைவான நிலையில் அவர்கள் உறவினர்கள் மற்றும் அவரோட செல்போன் எண்களை வைத்து இது கால் ட்ரேஸ் செய்து இவர்களை தேடி வருகிறார்கள். இப்போ இது போல் பாஜக நிர்வாகி இது போல் ஒரு மோசடியில் ஈடுபட்ட நிகழ்வு வந்து இப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக இந்த ஜெயராம் என்பவர் வந்து கிக் பாக்ஸிங் சாம்பியன் எனவும் விளையாட்டுத்துறையில் பல்வேறு முக்கிய பொறுப்புகள் உள்ளதாக கூறி மற்றும் மத்திய அரசில் உள்ள பல்வேறு அதிகாரிகள் மிக நெருக்கம் என கூறிதான் இந்த மோசடியில் ஈடுபட்டுள்ளார். இதனால் வந்து இந்த இளைஞர்களுக்கு மோசடி செய்து முப்பத்தி ஒரு லட்சம் மோசடியில் ஈடுபட்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் அந்த பாஜக தலைவர் இது குறித்து கேட்டபோது சமீபத்தில் மாவட்ட பாஜக தலைவர் வந்து மாற்றப்பட்டுள்ளார், அதனால் இப்போது தற்காலிகமாக எந்த பதவி யாருக்கும் கிடையாது என அவர்கள் தரப்பிலும் மறுப்பு தகவல் தெரிவித்துள்ளனர். ஆனாலும் அந்த குற்றவாளியை வந்து போலீசார் தேடி வருகிறார்கள்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ஜெய்சங்கர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.